Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பாஸ்டர் சந்தோஷமா இருக்கிறது? ஒரே நெருக்கமா இருக்கிறோம். வாழ்க்கையில அநேக போராட்டங்களை சகித்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய பெருக்கமோ விஸ்தாரமோ இல்லை. என்ன செய்யறது தெரியல, வருஷங்கள் நாட்களும் போய்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய ஒரு வாக்குத்தத்த வசனத்தை குறித்து உங்ககிட்ட பேசுறேன். யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே ஒரு வரி இருக்குது. நான் புறஜாதிகள் உங்கள் முன்னின்று துரத்திவிட்டு உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க அதை அப்படியே விசுவாசித்து பாருங்களேன், ஆண்டவருடைய மகிமையை பார்ப்பீங்க. உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். ஒரு குறுகின வட்டத்துல வாய்க்கும் கைக்கும் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? என்ன செய்யறது பாஸ்டர், இப்படியே காலம் ஓடிடுச்சு, இன்னும் கொஞ்சம் காலம். நோ, கர்த்தர் சொல்றாரே, உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். நீங்க இன்னைக்கு இது விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. அப்பா, என் எல்லைகளை விஸ்தாரமாக்க முடியும். என் பிள்ளைகளுடைய எல்லைகளை உம்மால் விஸ்தாரமாக்க முடியும். என் வியாபாரத்தின் எல்லைகளை உம்மால் விஸ்தாரமாக்க முடியும். ஆண்டவரே, என் ஊழியத்தின் எல்லைகளை உம்மால் விஸ்தாரமாக்க முடியும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, குடும்பத்தை உம்மால் விஸ்தாரமாக்க முடியும். நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். தாவீது சொன்னாரு, நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும், நான் அடிக்கடி என்னுடைய சபையில சொல்லுவேன், நீங்க நெருக்கத்துல ரொம்ப நெருக்கத்துல அப்படியே கடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா, நீங்க அடுத்தது எடுத்து வைக்கிற ஸ்டெப்பு எதுவா இருக்குன்னா, இன்னொரு நெருக்கம் இல்லை, விஸ்தாரத்துல தான் சொல்லுவேன். கர்த்தர் உங்களை அப்படிதான் நடத்த போறார். என்னுடைய வாழ்க்கையில் அப்படி அநேக நன்மைகளை கர்த்தர் செய்ததுனால தான் தைரியமா உங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து நாமத்துல சொல்றேன், கர்த்தர் உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்க போகிறார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? டெய்லி குடும்பமா கை பிடிச்சி ஜெபிங்க. ஜெபிக்கும்போது சொல்லுங்க, இயேசுவே எங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கும், எங்கள் ஊழியத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்கும், என் குடும்பத்தின் எல்லைகளை விஸ்தாரமாக்கும். ஜெபிச்சு பாருங்க, கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். உங்கள் எல்லைகள் விஸ்தாரமாய் மாறும். கர்த்தர் கரம் அதை செய்யும். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் அவர் எல்லைகள் விஸ்தாரமாக்குவீராக. தகப்பன் அப்படி செய்து வாக்குத்தை நிறைவேற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.